காளிங்கபுரம்ன்ற ஊர்ல சுந்தர் ராஜம்மான்னு விவசாயம் பார்த்துட்டு வந்த தம்பதிகள் இருந்தாங்க. ரெண்டு பேரும் விவசாய வேலைய பார்த்துக்கிட்டு ரமணா கோவிந்தான்னு ரெண்டு பிள்ளைகளை வளர்த்து ஆளாக்கினாங்க. தன்ன மாதிரி தன் மகன்களும் விவசாய வேலை பார்க்காம அவங்க நல்லா வாழணும்னு வேலையிலிருந்து வீட்டுக்கு திரும்பின சுந்தர்
ராஜம்மா, ராஜம்மா, குடிக்க கொஞ்சம் தண்ணி கொண்டு வாமா.
இப்படி கேட்டதும் உள்ள இருந்து ராஜம்மா டம்ளர்ல தண்ணி எடுத்துக்கிட்டு தன் கணவர்கிட்ட வந்தாங்க. சுந்தர் தண்ணிய குடிச்சிட்டு அந்த டம்ளரை திருப்பி கொடுத்துட்டு,
ஆமா, நம்ம பிள்ளைங்க எங்கம்மா?
நண்பர்களோட எங்கேயாவது விளையாடிட்டு இருப்பாங்க, கூப்பிடட்டுமா?
கொஞ்சம் கூப்பிடுமா, அவங்க கிட்ட கொஞ்சம் பேசணும்.
எந்த விஷயத்த பத்திங்க?
நம்ம பசங்க பெரியவங்களாயிட்டாங்க, அவங்களுக்கு கல்யாண சம்பந்தம் வந்துட்டு இருக்கு. என்ன வேலை பார்க்கறாங்கன்னு கேட்டா விவசாய வேலை பார்க்கறாங்கன்னு சொல்றேன். அதுக்கு அவங்க மூஞ்ச திருப்பிட்டு போயிடுறாங்க. அதான் அவங்கள வேற பொழப்பு பார்க்க சொல்லி வெளியில அனுப்பிடலான் இருக்கேன்.
நல்லா இருக்குங்க நீங்க சொல்றது. அவங்க இவங்க சொல்றாங்கன்னு பசங்களை நம்ம கிட்ட இருந்து பிரிச்சு ரொம்ப தூரம் அனுப்பணும்னு பாக்குறீங்களா? இப்படி சுந்தர் ராஜம்மா தங்களோட மகன்களை பத்தி பேசிட்டு இருக்கும்போது வெளியில இருந்து ரமணா கோவிந்தா ரெண்டு பேரும் உள்ள வந்தாங்க.
வாங்க வாங்க, உங்களை பத்தி தான் நானும் உங்க அம்மாவும் பேசிட்டு இருக்கோம். எதை பத்திப்பா? உங்க எதிர்காலத்தை பத்தி தான்ப்பா பெரியவனே. இப்படியே எவ்வளோ நாள் தான் நண்பர்களோட விளையாடிட்டு இருப்பீங்க சொல்லுங்க? பெரியவங்களாயிட்டீங்க, கல்யாண சம்மந்தமும் வர ஆரம்பிச்சிருச்சு. கல்யாணம் பண்ணிக்கிட்டு குடும்பத்தை எப்படி பார்த்துப்பீங்க சொல்லுங்க? அப்பா, எனக்கு ரொம்ப நாளாவே நம்ம ஊர்ல ஒரு மளிகை கடை வைக்கணும்னு ஆசை. நீங்க எங்களுக்கு சேர வேண்டிய பணத்தை கொடுத்தீங்கன்னா நான் ஒரு மளிகை கடை வைப்பேன்.
இப்படி சொன்னதும் சுந்தர் ரொம்ப சந்தோஷப்பட்டாரு. அப்புறம் அவரோட சின்ன பையனை பார்த்து கேட்டாரு.
சரி சின்னவனே, நீ என்ன பண்ண போற? நான் என்னப்பா சொல்ல போறேன்? விவசாய வேலை பார்த்துட்டு என்னோட குடும்பத்தை நான் பார்த்துப்பேன்.
இப்படி சொன்னதும் சுந்தர் கொஞ்சம் தரக்குறைவா பார்த்தாரு.
இந்த விவசாய வேலையை தவிர வேற ஒரு வேலையும் உனக்கு தெரியாதா? எப்ப பாரு விவசாயம் விவசாயம்னு அதை பத்தியே பேசிட்டு இரு. வேணான்னாலும் அதையே தான் பண்ணுவேன்ற. இதுல என்னப்பா தப்பு? விவசாயம் நமக்கு சோறு போடுற தாய். அந்த தாயை நான் அன்போட பாசத்தோட பார்த்துப்பேன்னு சொன்னா தரக்குறைவா பாக்குறீங்க. தரக்குறைவா பார்க்காம வேற என்னடா பண்ண முடியும்?
இருப்பா, அப்பா சொல்றத நல்லா கேளு.
இருக்கிற நிலத்தை வித்துட்டு அதுல ரெண்டு பேருக்கும் சரிசமமா பிரிச்சு தரேன். அண்ணன் மாதிரி நீயும் ஏதாவது வியாபாரம் பண்ணி பொழைக்கிற வேலையை பாரு. என்னோட பங்கை எனக்கு நிலமாவே கொடுத்துருங்க, அது போதும்.
இப்படி சொல்லி கோவிந்த் அங்கிருந்து கிளம்பி போயிட்டான். 2 நாள்ல சுந்தர் அந்த நிலத்தை 2 பாகமா பிரிச்சு பெரியவனோட நிலத்தை வித்து அந்த பணத்தை ரமணா கிட்ட கொடுத்தாரு. ரமணா அந்த ஊர்ல மளிகை கடைய ஆரம்பிச்சான். எல்லார்கிட்டும் நல்ல விதமா பேசி வியாபாரம் பண்ண ஆரம்பிச்சான். அது மட்டும் இல்லாம ஊர்க்காரங்களா ரமணாவை பத்தி ரொம்ப பெருமையா பேசிக்கிட்டு இருந்தாங்க. அவங்க முன்னாடி தன்னோட சின்ன பையனை கூப்பிட்டு
பாருடா சின்னவனே, உங்க அண்ணனை பத்தி ஊர்க்காரங்களாம் எவ்வளோ பெருமையா பேசுறாங்க. நீயும் இருக்கிய விவசாயம் நிலம்னு.
இப்படி சொன்னதும் கோவிந்தன் எதுவும் பேசாம அங்கிருந்து போயிட்டான். ஏங்க அவனை இப்படி தரக்குறைவா பாக்குறீங்க? அவன் மனசு எவ்வளவு கஷ்டப்படுது பாருங்க. இப்படி தாய் மனசு ரொம்ப வருத்தப்பட்டது. ஒரு நாள் ரமணாக்கு நல்ல கல்யாண சம்பந்தம் வந்தது. அவங்க கிட்ட சுந்தர்
என் பெரிய மக ரமணா மல்லிகை கடை
இப்படி சொல்லிட்டு இருக்கும்போது சேறு கரப்படைஞ்ச சட்டையோட உள்ள வந்தான் கோவிந்தன். வந்தவங்க கோவிந்தனை பார்த்து இது யாருன்னு கேட்டாங்க. அதுக்கு உடனே
அவனா, அவன் வேலைக்காரன், பேரு கோவிந்த்.
இப்படி சொன்னாரு சுந்தர். அவ்வளவுதான். அதை கேட்டு கோவிந்தனோட மனசே உடைஞ்சிருச்சு. தாய் மனசு ரொம்ப பாடுபட்டுது. கோவிந்தன் வேலைக்காரன் கிடையாது, என்னோட சின்ன பையன்னு சொல்லணும் போல இருந்தது ராஜம்மாக்கு. ஆனா வந்தவங்க முன்னாடி தன்னோட கணவர் பேச்ச பொய்யாக்க விரும்பல. வருத்தத்தோட பின்னாடி தோட்டத்துக்கு போனாங்க. தன்னோட கணவர் சின்ன பையனை தரக்குறைவா பாக்கறத பொறுத்துக்க முடியாம இருந்தா ராஜம்மா. ரமணாக்கு காவேரியோட கல்யாணம் நடந்தது. காவேரியும் புகுந்த வீட்டுக்கு வந்தா. ரமணா கொஞ்ச நாள்லயே தனி குடித்தனம் போயிட்டான். கொஞ்ச நாள் கழிச்சு அப்பா சுந்தர், பெரிய பையன் ரமணா, மருமக காவேரி 3 பேரும் சேர்ந்து எப்போ எங்க கோவிந்தனை பார்த்தாலும் இளக்காரமா பேசிட்டு இருந்தாங்க, அவமானப்படுத்தினாங்க. கோவிந்த் வருத்தப்பட்டாலும் தன்னை பேசுறது தன்னோட அப்பாவும் அண்ணனும் தானே, வேற யாரும் இல்லைன்னு நினைச்சு தான் வேலைய பார்த்துக்கிட்டு அவன் பாட்டுக்கு இருந்தான். ஆனா ராஜம்மா தாய் மனசு தாங்கல, படுத்த படுக்கை ஆயிட்டாங்க வருத்தத்தாலேயே. ஒரு நாள் சுந்தர்,
டேய் பெரியவனே, உங்க அம்மாவை என்னால பாத்துக்க முடியலடா, மருமகளை கொஞ்சம் வீட்டுக்கு அனுப்ப. என்ன சொல்ற காவேரி?
என்னால எப்படிங்க முடியும்? நான் உங்களுக்காக தான் வந்தேன், உங்க அம்மாக்காக இல்ல, நான் பண்ண மாட்டேன். இப்படி சொன்னதும் வருத்தத்தோட சுந்தர் வீட்டுக்கு திரும்பி போனாரு. சின்ன பைய கோவிந்த் உடம்பு சரியில்லாத தன்னோட தாய ரொம்ப அக்கறையா பாத்துக்கிட்டான். ஐயா கோவிந்த்,
வருத்தப்படாதம்மா, உனக்கு நான் தான் இருக்கேன்ல. நீ எனக்கு மக மாதிரி. எந்த அப்பாவும் மக விளையாடுறப்ப மட்டும் பார்த்துட்டு இருக்க மாட்டாரு. அவளுக்கு ஏதாவது பிரச்சனை வந்தாலும் அதை அவரு பார்த்து பாருமா.
ஏங்க உங்களோட பெரிய பையன் எங்கங்க?
என்ன பாத்துக்கிறதுக்காக கூட்டிட்டு வரேன்னு சொல்லி இங்கிருந்து போனீங்களே, என்னோட மருமக எங்க? இப்படி ராஜம்மா கேட்டதும் சுந்தர் எதுவும் பேச முடியாம தலைய குனிஞ்சுக்கிட்டாரு. வாழ்க்கையில நல்லா இருக்கணும்னா ரொம்ப பணத்தை சம்பாதிச்சுட்டு பெத்தவங்கள கவனிக்காம இருக்கிறது இல்லைங்க. கூழோ கஞ்சியோ ஒன்னா குடிக்கிறது, சேர்ந்து வாழறது, அதெல்லாம் நம்மளோட சின்ன பையன்தாங்க.
நீ என்னதான் சொல்லு ராஜம்மா, எனக்கு நம்ம சின்ன பையன் தர குறைவு தான், வசதியாலாம் பார்க்க முடியாது.
இப்படி சொல்லி அங்கிருந்து போயிட்டாரு சுந்தர். கொஞ்ச நாள்ல ராஜம்மாவும் இறந்து போயிட்டாங்க. கொள்ளி வச்சு சின்ன பையன் கோவிந்த் தன்னோட கடமைய செஞ்சான். அந்த வீட்ல பேச்சு துணைக்கு ஆள் இல்லாம, ஒன்னா சாப்பிடறதுக்கும் ஆள் இல்லாம சுந்தரையா ரொம்ப வருத்தப்பட்டாரு. பெரிய பையன் ரமணா வீட்டுக்கு வந்து அந்த வீட்லயே ஒன்னா இருந்தாரு.
காவேரி, அப்பாவை எதுக்கு நம்ம வீட்லயே இருக்க ஒத்துக்கிட்ட?
எனக்கு புத்தி இல்லைன்னு நினைச்சிங்களா? குழந்தைங்களோட விளையாடுறாரு, சந்தைக்கு போய் காய்கறிலாம் வாங்கிட்டு வராரு, வேலையெல்லாம் செய்யறாரு. அது மட்டும் இல்ல, பழைய சாதத்தை கொடுத்தா சாப்பிட்டுடுறாரு. இப்படி காவேரி சொன்னதும் சரின்ற மாதிரி தலையாட்டினா ரமணா. நாட்களும் போயிட்டு இருந்தது. நாள் ஆக ஆக சுந்தருக்கு வயசு ஏறிக்கிட்டே போச்சு. கொஞ்ச நாள்ல சுந்தர் கூட படுத்த படுக்கை ஆயிட்டாரு. என்னங்க, உங்க அப்பாவை வெளிய படுக்க சொல்லுங்க.
எதுக்கு காவேரி? ஊர்ல இருக்கிறவங்கெல்லாம் நம்மள தப்பா பேச மாட்டாங்க.
உடம்பு சரியில்லாம இருக்காரு, எல்லாத்தையும் படுக்கையிலே பண்ணிட்டு இருக்காரு. சுத்தம் செய்ய என்னால முடியலங்க. திண்ணையில படுக்க வைப்பீங்களோ இல்ல கடையில வித்துருவீங்களோ, இல்லன்னா உங்க தம்பி கிட்ட கூட்டிட்டு போறீங்களோ, அதெல்லாம் உங்க இஷ்டம். இப்படி சொன்னதும் ரமணா கொஞ்சம் கூட யோசிக்காம அவரை வெளியே படுக்க வச்சுட்டான்.
தம்பி ரமணா, என்னப்பா இது? இதுதான் உலக நீதிப்பா. உனக்கு கை கால் நல்லா இருக்கிறப்போ ஏதாவது வேலை பண்ணிட்டு இருந்த, நல்லா சம்பாதிச்சுட்டு இருந்த. இப்போ உன்னை ஒருத்தர் பார்த்துக்கணும்னா யாரால முடியும் சொல்லு?
இப்படி கோவமா சொல்லிட்டு கதவை மூடிட்டான். சுந்தரையா ரொம்ப வருத்தப்பட்டாரு. அப்ப அங்க கோவிந்தன் வந்தான். அப்பாவை இப்படி பார்த்ததும் அதிர்ச்சி ஆயிட்டான். தான் இருந்த வீட்டுக்கு கூட்டிட்டு போனான். தன்னோட அப்பாவை கண்ணுக்கு இமையா பாத்துக்கிட்டு சேவை செஞ்சுட்டு வந்தான்.
என்ன மன்னிச்சிருப்பா, உன்னோட அன்பையும் உன்னோட பொறுப்பையும் நான் புரிஞ்சிக்காம போயிட்டேன். பெரியவன் மேல இருந்த பாசத்தால உன்னை சரியாவே கண்டுக்கலப்பா. இப்ப அதெல்லாம் எதுக்குப்பா? நீங்க அமைதியா இருங்க, நான் தான் இருக்கேன்ல, உங்களை நான் பத்திரமா பார்த்துப்பேன்.
இப்படி சொல்லி கோவிந்த் சுந்தரையாவை நல்லா பாத்துக்கிட்டான். ஒரு நாள் பேராசப்பட்டு பொருட்களெல்லாம் கலப்படமா வித்ததுக்கு ஊர்க்காரங்கெல்லாம் திட்டினாங்க. மரத்துல கட்டி வச்சு அடிச்சாங்க. காவேரி ஊர்க்காரங்க கிட்ட எவ்வளவு கெஞ்சியும் அவங்க விடல. அப்ப அங்க கோவிந்த் வந்தான்.
ஐயா, ஊர்க்காரங்களெல்லாம் கெஞ்சி கேட்டுக்கிறேன், இன்னொரு முறை என் அண்ணன் இந்த மாதிரி தப்பு பண்ணாம நான் பாத்துக்கிறேன், என்ன நம்புங்க.
இப்படி கோவிந்த் வேண்டி கேட்டுக்கிட்டதும் ஊர்க்காரங்கெல்லாம் யோசிக்க ஆரம்பிச்சாங்க. தங்களுக்குள்ள பேசிக்கிட்டு,
இங்க பாரு, உன் தம்பி கோவிந்தோட முகத்தை பார்த்து அவன் சொன்னதுல நம்பிக்கை வச்சு நீ செஞ்ச தப்புக்கு தண்டனை கொடுக்காம உன்னை மன்னிச்சு விடுறோம். ஆனா உன்னோட கலப்பட பொருட்களை வாங்கி இறந்து போனவங்களுக்கு நஷ்ட ஈடு நீ தான் கொடுக்கணும், தெரிஞ்சுதா? என் தம்பி மேல சத்தியமா சொல்றேன், நான் மறுபடியும் இப்படி செய்ய மாட்டேன். இறந்து போனவங்களுக்கு 10,000 ரூபா கொடுக்குறேன், என்னை விட்டுடுங்க.
இப்படி ரமணா சொன்னதும் ஊர்க்காரங்க அவனை விட்டுட்டாங்க. அன்னிலிருந்து எல்லாரும் ஒரே வீட்ல சந்தோஷமா வாழ்ந்துட்டு வந்தாங்க. இது அவங்களோட கதை, தரக்குறைவு பார்வை. இன்னொரு சுவாரஸ்யமான கதையோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.
கேசவாபுரம்னு ஒரு சின்ன அழகான கிராமம் இருந்தது. அந்த கிராமத்துல நாராயணா, சத்யநாராயணன்னு ரெண்டு உயிர் நண்பர்கள் இருந்தாங்க. அவங்க ரொம்ப நல்லவங்க, நல்ல மனசும் கருணை உள்ளம் கொண்டவங்க. நாராயணன் கஷ்டப்பட்டு பழம் வித்து பெரிய வீடு சொத்து எல்லாம் சேர்த்து வச்சான். இன்னொரு பக்கம் சத்தியமூர்த்தி பேருக்கு ஏத்த மாதிரியே உண்மையை பேசுற ஹரிச்சந்திரன்னே சொல்லலாம். எப்பவுமே உண்மையை மட்டும்தான் பேசிட்டு வந்தான். நியாயமா நடந்துப்பான். தாங்கிட்ட இருந்த சின்ன நிலத்துல விவசாயம் பண்ணிட்டு அதுல வந்த வருமானத்துல வாழ்க்கையை நடத்தி வந்தான். இப்படியே நாட்கள் ஓடிக்கிட்டே இருந்தது. ரெண்டு பேரும் வயசானவங்களா ஆயிட்டாங்க. ஒரு நாள் ஆத்தங்கரை ஓரமா ரெண்டு பேரும் உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஏண்டா நாராயணா, விவசாய வேலை பார்த்துட்டு இருந்த என்ன கூட்டிட்டு வந்து உன்கிட்ட முக்கியமான விஷயம் ஏதோ பேசணும்னு சொல்லி இங்க கூட்டு வந்து உட்கார வச்சிருக்கியே, அப்புறம் எது பேசணுமோ அதை சொல்லாம இப்படி புடிச்சு வச்ச பிள்ளையார் மாதிரி உட்கார்ந்துட்டு இருக்கியே. அதான்டா எப்படி சொல்றதுன்னே தெரியல. கடவுள் வாய் கொடுத்திருக்காருல, அதை வச்சு சொல்லு. நீ கொடுத்த யோசனையால தான் நான் பழ வியாபாரம் செஞ்சு இவ்வளோ சம்பாதிச்சேன். இப்போ நான் என்ன அதெல்லாம் வித்து கொடுக்கணுமா, இல்ல நானே அதெல்லாத்தையும் வாங்கிக்கணுமா? ஐயோ நீ கிண்டல் பண்ணாதடா, நான் சொல்றத கேளு. எனக்கு 3 ஆண் பிள்ளைகள் இருக்காங்க. அவங்கள வளர்த்து பெரிய ஆளா ஆக்கி இந்த வியாபாரத்தையும் நான் வளர்த்தேன். இவ்வளோ சொத்தையும் சேர்த்தேன். உன் பிரச்சனை என்னன்னு எனக்கு புரிஞ்சிருச்சு. இத்தனை நாள் கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச சொத்தை 3 ஆண் பிள்ளைகளுக்கு எப்படி சமமா பிரிச்சு கொடுக்கறதுன்னு தானே? அது எப்படின்றது உனக்கு புரியல, சரிதானே? அது மட்டும் இல்லாம அதுல ஒரு பிரச்சனையும் இருக்குடா. எப்பவுமே என் 3 பசங்களும் சேர்ந்தே இருக்கணும். சேர்ந்து இருக்கிறதுல தான் சுகம்னு அவங்க நல்லா புரிஞ்சுக்கணும்டா. அது எப்படின்னு நீ தாண்டா சொல்லணும். இப்படி நாராயண சொன்னதும் சத்தியமூர்த்தி யோசிக்க ஆரம்பிச்சாரு. உட்கார்ந்திருந்தவர் எழுந்து அங்க இங்க நடக்க ஆரம்பிச்சாரு. நாராயணனும் யோசிச்சுக்கிட்டே சத்தியமூர்த்தியே பார்த்துட்டு இருந்தாரு.
நாராயணனோட 3 பசங்கள்ல பெரியவன் சந்திரன், ரெண்டாவது கோவிந்தன், மூணாவது பிரகாஷ். 3 பேரும் திண்ணையில உட்காந்துட்டு தான் அப்பா சம்பாதிச்ச சொத்தை எப்படி சமமா பகிர்ந்துக்கலான்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. நான் பெரியவன்றதாலையும் அப்பாவோட சேர்ந்து நானும் வியாபாரம் பண்ணதாலையும் இந்த சொத்துல பாதி எனக்கு, மிச்சம் பாதியில உங்க 2 பேருக்கும் பாதி பாதி. என்ன சொல்றீங்க தம்பிகளா? அது எப்படி நான் முடியும்? அப்பா உடம்பு முடியாத இருந்தப்போ அவர் கூடியே இருந்து சேவை செஞ்சது நான் தான். அதனால இந்த சொத்துல பாதி எனக்கு தான். மீதி இருக்கிற பாதிய நீயும் தம்பியும் பாதி பாதி எடுத்துக்கணும், அதுதான் சரி. அண்ணன்களா, நீங்க ரொம்ப தமாஷா பேசுறீங்களே. என்னோட முன்னாடி பிறந்ததால பெரிய அண்ணன் நீங்க அப்பாக்கு உதவியா இருந்தீங்க. ரெண்டாவது அண்ணன் அப்பாக்கு உடம்பு முடியாதப்போ கூடயே இருந்து சேவை செஞ்சீங்க. ஒருவேளை உங்க 2 பேருக்கு முன்னாடி நான் பிறந்திருந்தா இதெல்லாம் நான் தான் பண்ணிருப்பேன். அதுக்கு இப்ப என்ன தம்பி பண்ணோம்? சின்னவனா பிறந்தது ஏன் தப்பு இல்ல? அப்படின்னா பாதி பங்கு நீ எடுத்துக்கிட்டு மீதி இருக்கிறத என்னையும் பெரிய அண்ணனையும் எடுத்துக்க சொல்றியா தம்பி? நீ ரொம்ப புத்திசாலிதான்னா, என் மனசுல இருந்ததெல்லாத்தையும் நல்லா புரிஞ்சுக்கிட்டு தெளிவா சொல்லியிருக்க. இப்படி அண்ணன் தம்பி பேச ஆரம்பிச்சு அது வாக்குவாதமாய் சண்டை வரைக்கும் போயிடுச்சு. ஒருத்தர் ஒருத்தர் சத்தம் போட்டுக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் 3 பேரும் அங்கேருந்து கிளம்பி போயிட்டாங்க. ஆத்தங்கரை கிட்ட உட்கார்ந்து யோசிச்சுக்கிட்டு இருந்த சத்தியமூர்த்திக்கு ஒரு அற்புதமான யோசனை வந்தது. கொஞ்சம் கூட யோசிக்காம நாராயணன் கிட்ட என்ன செய்யணும்ன்றத புரிய வச்சாரு. இதை கேட்டு நாராயணனும் சந்தோஷப்பட்டாரு. நல்ல யோசனைடா, நீ சொன்ன மாதிரி செஞ்சா என் 3 பசங்களும் சொத்துக்காக சண்டை போட்டுக்காம ஒன்னாவே இருப்பாங்க. ஒத்துமை ரொம்ப முக்கியன்றத புரிஞ்சுப்பாங்க. அது மட்டும் இல்லடா, இனிமே வாழ்க்கையில எப்பவுமே பிரியணுன்ற எண்ணமே வராது. இப்ப போய் சொன்ன வேலையை செய். இப்படி சொல்லி சத்தியமூர்த்தி விவசாய வேலைக்கு போயிட்டாரு. நாராயணன் சந்தோஷமா வீட்டுக்கு வந்தாரு. பசங்க வீட்டுல இல்லைன்றதை தெரிஞ்சுக்கிட்டு ஒரு பெட்டியில ஒரு லெட்டரையும் 3 பாறாங்கல்லையும் வச்சாரு. இப்படியே நாட்கள் ஓடுச்சு. நாராயணன் உடல்நிலை ரொம்ப மோசமாயிடுச்சு. வீட்லயே படுத்த படுக்கையா இருந்தாரு. அவர் பக்கத்திலேயே அவரோட 3 பசங்களும் ரொம்ப வருத்தத்தோட நின்னுட்டு இருந்தாங்க. அவங்கள பார்த்து, சந்திரா, கோவிந்தா, பிரகாஷ், நான் 3 பேர்கிட்டயும் ஒன்னு சொல்றேன், கவனமா கேளுங்க. என் உடல்நிலை ரொம்ப மோசமாயிட்டு இருக்கு. நான் ரொம்ப நாள் உயிரோட இருக்க மாட்டேன். எந்த நொடி வேணாலும் என் உயிர் என்னை விட்டு பிரியும். அப்படி சொல்லாதீங்கப்பா. ஆமாம்ப்பா, உங்களுக்கு ஒன்றும் நடக்காது. உங்களை நாங்க ரொம்ப பத்திரமா பார்த்துப்போம். கடவுள் கூப்பிடுறப்போ யாரா இருந்தாலும் போகணும்பா. இத்தனை நாள் கஷ்டப்பட்டு பழ வியாபாரத்தை நிலைநாட்டி இந்த சொத்தெல்லாம் சேர்த்தேன். உங்களையும் வளர்த்து பெரிய ஆளா ஆக்கிட்டேன். என்னைக்காவது ஒரு நாள் என் பொறுப்புகளெல்லாம் உங்ககிட்ட கொடுக்கணும்ல. இப்படி சொல்லிட்டு இருக்கிறப்போ அண்ணன் தம்பிங்க 3 பேருமே வருத்தத்தோட கண் கலங்கி நின்னாங்க.
நீங்க 3 பேரும் சேர்ந்து என்ன பண்ணணுமோ அது எல்லாமே எழுதி அந்த பெட்டியில வச்சிருக்கேன்பா. நீங்க அத நான் இறந்தக்கப்புறமா என்னோட உயிர் நண்பன் சத்தியமூர்த்தி முன்னிலையில அந்த பெட்டியை திறக்கணும்பா. சத்தியமூர்த்தி புத்திசாலி. என் வியாபாரத்தை பெருக்க அவன் எவ்வளவோ யோசனைய சொல்லியிருக்கான். இப்ப போய் சத்தியமூர்த்தி மாமாவை கூட்டிட்டு வர சொல்றீங்களாப்பா? வேணாம் சின்னவனே, அவரு சொல்ற மாதிரி நடந்துக்கோங்க போதும். அப்போதான் என் ஆத்மா சாந்தி அடையும். அப்படி பண்ணுவோன்னு எனக்கு சத்தியம் பண்ணி கொடுங்க. இப்படி சொல்லி ரொம்ப கஷ்டப்பட்டு கையை நீட்டினாரு நாராயணன். அவரோட 3 பசங்களும் அப்படியே பண்ணுறோன்னு கை மேல கை வச்சாங்க. திருப்தியா நாராயணன் கண்ணை மூடிட்டாரு. அப்பா இறந்துட்டாருன்னு 3 பசங்களும் ரொம்ப வருத்தப்பட்டாங்க. அழுதுகிட்டே இருந்தாங்க. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா நாராயணன் இறந்து போன விஷயம் ஊர் மக்கள் மூலமா சத்தியமூர்த்திக்கு தெரிய வந்தது. கண் கலங்கிக்கிட்டே நாராயணனை பார்க்க வந்தாரு. இறந்து போன நண்பனை பார்த்து பொறுக்க முடியாம அழுதாரு. இருட்டுறப்போ 3 பசங்களும் தன்னோட அப்பாக்கு இறுதி சடங்குகளை நடத்தி முடிச்சாங்க. நெருப்புல எரிஞ்சிட்டு இருந்த தன்னோட உயிர் நண்பனை பார்க்க முடியாம சத்தியமூர்த்தி அங்கேருந்து கிளம்பி போயிட்டாரு. அண்ணன் தம்பிங்க சேர்ந்து தன்னோட அப்பா நாராயணனோட 10வது நாள் சடங்கையும் முடிச்சுட்டு அப்பா காட்டிய பெட்டியை எடுத்துக்கிட்டு சத்தியமூர்த்தி வீட்டுக்கு வந்தாங்க. அவங்க கையில இருந்த பெட்டியை பார்த்ததுமே சத்தியமூர்த்திக்கு விஷயம் புரிஞ்சிருச்சு. ஆனாலும் எதுவும் தெரியாத மாதிரி, என்னப்பா இது, அண்ணன் தம்பிங்கெல்லாம் சேர்ந்து ஏதோ பெட்டி எடுத்துட்டு வந்திருக்கீங்க? அதுவா மாமா, அப்பா இறந்து போறதுக்கு முன்னாடி இந்த பெட்டியை பத்தி சொல்லி அதை உங்க முன்னாடி தான் திறக்கணும்னு சொல்லியிருக்காரு. அப்படியா, சரி தரங்கப்பா. இப்படி சொன்னதுமே அண்ணன் தம்பிங்க ரொம்ப ஆர்வமா அந்த பெட்டியை திறந்தாங்க. அதுல வீட்டோட சாவி, 3 பாறாங்கல், ஒரு லெட்டரும் இருந்தது. அந்த கடிதத்து மேல சத்தியமூர்த்தி மட்டும்தான் படிக்கணும்னு எழுதியிருந்தது. சந்திரன் அந்த லெட்டர் எடுத்துட்டு போய் சத்தியமூர்த்தி கையில கொடுத்தான். சத்தியமூர்த்தியும் அந்த கடிதத்தை படிக்க ஆரம்பிச்சார். அதுக்கப்புறமா 3 பேரையும் பார்த்து, தம்பி, இந்த கடிதத்துல உங்க அப்பா அவரோட இறுதி ஆசையை எழுதியிருக்காரு. என்ன மாமா அது? என்ன இருக்கும்னா, அப்பாக்கு என்ன ரொம்ப பிடிக்கும், அதனால சொத்துல எனக்கு பாதி கொடுக்க சொல்லி எழுதியிருப்பாரு இல்லைங்களா மாமா? அது இல்ல சின்னவனே. அப்படின்னா என்ன பத்தி எழுதியிருப்பாரு? என் உடல்நிலை மோசமா இருந்தப்போ என்ன சின்ன குழந்தை மாதிரி ரெண்டாவது மகன் தான் பாத்துக்கிட்டான், அதனால அவனுக்கு பாதியை கொடுங்கன்னு எழுதியிருப்பாரு இல்ல மாமா? நீ சொல்ற மாதிரி கூட உங்க அப்பா எழுதலப்பா ரெண்டாவது மகனே. இப்படி சத்தியமூர்த்தி சொன்னதுமே பெரிய மகன் சந்திரன் தனக்கு தானே இப்படி நினைச்சான். அப்படின்னா கடிதத்துல அப்பா சின்னவனை பத்தியும் எழுதல, ரெண்டாவது தம்பிய பத்தியும் எழுதலன்னா கண்டிப்பா என்ன பத்தி தான் எழுதிருப்பாரு. ஆனா தம்பிங்க கேட்ட மாதிரி நான் கேட்டா நல்லா இருக்காது, எப்படியும் சத்தியமூர்த்தி மாமாவே சொல்லுவாரு இப்படி நினைச்சான். அமைதியா இருந்தான். அந்த இறுதி ஆசை என்னங்கிறத நான் அப்புறமா சொல்றேன். முதல்ல அந்த 3 கல்லையும் அந்த பெட்டியில எதுக்கு வச்சாருன்றதை தெரிஞ்சுக்கணும். உங்களுக்கு ஏதாவது தோணுச்சுன்னா சொல்லுங்க.
இப்படி கேட்டாரு சத்தியமூர்த்தி. அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை மாமா. நீங்க 3 பேரும் 3 கல்லு மாதிரி உறுதியா வீண் செலவுகள் எல்லாம் பண்ணாம நல்ல வியாபாரத்தை வளர்க்கணும்னு சொல்லியிருக்காரு. அதனால அவங்க அவங்க சொத்தை அவங்க அவங்களுக்கு கொடுத்தீங்கன்னா வியாபாரத்தை நல்லா வளர்ப்போம். அதே மாதிரி 3 கல்லு மாதிரி அதிகம் கம்மி இல்லாம 3 பேருக்கும் சொத்தை சமமா பிரிச்சு கொடுக்க சொல்லியிருக்காரு. அதன இப்படி சொன்னான். ஆனா சின்னவன் நல்லா யோசனை பண்ணி, மாமா இந்த 3 கல்லும் அடுப்புக்கு வைக்கிற கல்லு, அதாவது 3 கல்லும் சேர்ந்தாதான் ருசியான சமையல் சமைக்க முடியும். அந்த மாதிரி நாங்க 3 பேரும் சேர்ந்தே இருந்தாதான் நல்ல வாழ்க்கை அமையும்னு சொல்ல வராரு. அதுக்கு தான் இந்த 3 கல்லையும் சேர்த்து வச்சிருக்காரு இப்படி சொன்னான். 3 பேர் சொன்னதையும் கேட்டதும் சத்தியமூர்த்தி அந்த கடிதத்துல இருந்ததை அவங்களுக்கு காட்டினாரு. அதுல 3 அண்ணன் தம்பிகளும் ஒன்னா இருக்கணும், என் ஆசைய நிறைவேற்றுறவங்களுக்கு தான் இந்த சாவிய நான் ஒப்படைக்கிறேன் அப்படின்னு எழுதியிருந்தாரு. கேட்டீங்களா? உங்களுடைய அப்பாவோட எண்ணத்தை 3வது பையன் தான் நல்லா புரிஞ்சுன்னு இருக்கான். மனசு நல்லா இருந்தா தான் செய்யற காரியங்களும் நல்லா இருக்கும். அப்பாவோட எண்ணத்தை புரிஞ்சுக்கிட்ட மகனால தான் அவரோட ஆசையை நிறைவேற்ற முடியும். அதனால எல்லாரும் ஒன்னு சேர்ந்து வாழ்ந்தாதான் சந்தோஷன்றத புரிஞ்சுக்கிட்ட சின்ன மகனுக்கே இந்த சாவியை ஒப்படைக்கிறேன் இப்படி சொல்லி அந்த சாவியை 3வது மகனுக்கு கொடுத்தாரு சத்தியமூர்த்தி. அண்ணா, இந்த சாவி ஏன் ஒருத்தந்து கிடையாது, நாம எல்லாரதும் தான் இப்படி சொல்லி 2 அண்ணன்களையும் கூட கூட்டிட்டு போனா 3வது மகன். தான் சொன்ன மாதிரியே பெட்டியில 3 கல்லை வச்சு பிரச்சனைய சுலபமா முடிச்சதால நாராயணனை மனசால வாழ்த்தினாரு சத்தியமூர்த்தி. இது இவங்க கதை, 3 கல்லால சமையல். இன்னொரு சிறந்த கதையில உங்களை சந்திக்கிறேன். நன்றி.